Annamalai அவர்கள் தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதுக்கு அப்புறமா அவர் வந்து இமயமலைக்கு போயிட்டு வந்தது நம்மளுக்கு தெரியும். ப்ளஸ் அதுக்கப்புறம் அமெரிக்கா போயிட்டு அங்கே சந்திப்புகள் சில நிகழ்ச்சிகளில் வந்து கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்தார். திரும்ப வந்ததுக்கு அப்புறமா ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் நடந்த அந்த இரட்டை கொலை, வயதான தம்பதிகளை வந்து குறிவைத்து தொடர்ச்சியாக வந்து கொங்கு மண்டலத்தில் இந்த கொலைகள் நடந்துக்கிட்டே இருக்கு. தோட்டத்து வீட்டில் தனியாக இருக்கிறவங்களை மட்டும் டார்கெட் பண்ணி அவங்களை கொலை செய்து கொள்ளையடிக்கும் அந்த விஷயம் வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கு. அதற்காக வந்து சிவகிரி பகுதியில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதுல வந்து திரு அண்ணாமலை அவர்கள் கலந்துக்கிட்டு இந்த தலைவர் பதவிக்கு அப்புறமா அந்த இமயமலை போயிட்டு வந்தது, அமெரிக்கா போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா அவர் ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறார். அதுதான் வந்து அவர் திரும்ப வந்ததுக்கு அப்புறம் கொடுக்கக்கூடிய முதல் பிரஸ் மீட். அதுல வழக்கம் போல வந்து அவர்கிட்ட என்ன கேள்வி கேட்கப்படுது அப்படின்னா, இந்த அதிமுக பாஜக கூட்டணியை பத்தி வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து கேட்க வேண்டிய கேள்விகள் எவ்வளவோ இருக்கு. திமுகவை பற்றியும் திமுகவுடைய ஆட்சியை பற்றியும் இவர்கள் இங்கே சொல்லக்கூடிய பொய்களை பற்றியும் கேட்க வேண்டிய கேள்விகள் எவ்வளவோ இருந்தாலுமே இந்த மீடியாவுக்கு வந்து இருக்கக்கூடிய டார்கெட் என்ன அப்படின்னா, இந்த அதிமுக பாஜக கூட்டணிக்கு உள்ள குழப்பத்தை ஏற்படுத்தணும், அதற்கு வந்து ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு ஆசையில வந்து இவங்க தொடர்ச்சியாக சுத்திக்கிட்டே இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட போயிட்டு கேட்கறது, இல்லை நயினார் நாகேந்திரன் அவர்கிட்ட போய் கேட்கறது, இது வந்து கூட்டணி ஆட்சியா, எத்தனை தொகுதிகள் கொடுப்பீங்க அப்படிங்கிற வரைக்கும் தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன் இதே கேள்வியை வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறவங்களை பார்த்து கேட்கலாம் இல்லையா? ஸ்டாலினை பார்த்து கேட்கலாம் இல்லையா? vijay வந்து அதிகாரத்தில் பங்கு தருவோம்னு சொல்றாரு, நீங்களும் தருவீங்களான்னு ஸ்டாலினை பார்த்தோ இல்லை திமுகவில் இருக்கிறவங்களை பார்த்தோ கேள்வி கேட்டிருக்காங்களா? இல்லை திமுக கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்க வந்து கூட்டணி ஆட்சியில பங்கு கேட்பீங்களா, ஆட்சியில பங்கு கேட்பீங்களா, அதிகாரத்தில் பங்கு கேட்பீங்களான்னு என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்காங்களா? ஆனா இந்த கேள்விகள் தான் அதிமுக பிளஸ் பாஜக கூட்டணியை பார்த்து தொடர்ச்சியாக கேட்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதற்கு காரணம் என்ன? இந்த கூட்டணி வந்து திமுகவுக்கு எதிரி. இந்த கூட்டணி அமைந்தது, இந்த கூட்டணி வந்து கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா அது வந்து திமுக கூட்டணிக்கு ஆபத்து, அவங்களால மறுபடியும் ஆட்சிக்கு வர முடியாது. ஸோ அதனால அவங்க என்ன பண்றாங்க, தொடர்ச்சியா வந்து இந்த கூட்டணியை வந்து பிரிக்கிறதுக்கான வேலைகளை மீடியாவே வந்து முன்னின்று செஞ்சுக்கிட்டே இருக்கு. மீடியா கேட்கிற கேள்விகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குதர்க்கமாக தான் இருக்கும். அதற்கு வந்து பாஜக தரப்புல யாராவது ஒருத்தர் பதில் சொல்லுவாங்க, அந்த பதிலை கொண்டு போய் அதிமுக தலைவர்கள்கிட்ட கேட்கறது. அதிமுக தரப்புல யாராவது எதையாவது பேசினாங்க அப்படின்னா அந்த பதிலை எடுத்துட்டு வந்து பாஜக கிட்ட வந்து கேள்வி கேட்கறது, அதை வைத்து வந்து விவாதம் செய்வது. இதை வந்து ஒரு தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஒரு சைக்கிள் மாதிரி இதை வந்து தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து திரு அண்ணாமலை அவர்கள்ட்ட வந்து அதிமுக பாஜக கூட்டணியை பற்றி கேள்வி கேட்டபோது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நம்ம வந்து கூட்டணி சேர்றோம், கூட்டணி சேர்ந்து திமுகவை வீழ்த்துவதற்காக மட்டும் நாம சேர்ந்திருக்கோம் அப்படின்னு வந்து அதை மட்டும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் அது பத்தாது, மக்கள் வந்து இந்த கூட்டணிகிட்டேருந்து என்ன எதிர்பார்க்கிறாங்க, நம்ம கிட்ட வந்து என்ன விஷன் இருக்கு அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க.
அப்படின்னு இந்த கூட்டணியை வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறது. நம்ம இரண்டு பேரும் சேர்ந்திருக்கோம், பாஜக மத்தியில் ஆட்சியில் இருக்கு, அதிமுக இன்றைய எதிர்க்கட்சி. நம்ம இரண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்ய போறோம், தமிழ்நாட்டுக்கு என்ன கொண்டு வர போறோம், நம்ம என்ன திட்டங்களை வந்து முன்வைக்கிறோம் அப்படிங்கிறத பத்தி மக்கள் கேட்கிறாங்க அப்படின்னு திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னார். அவர் சொன்னதுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து திமுகவை வீழ்த்துவதற்கு மட்டும்தான் இந்த கூட்டணி, திமுகவை வீழ்த்துவது மட்டுமே எங்களுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தேர்தலை சந்திக்க முடியாது, அதற்கு மட்டும் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. ஸோ அதனால் அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த கூட்டணி அமைந்து விட்டது. அதற்கு பிறகு இந்த கூட்டணி மூலமாக தமிழகத்துக்கு கிடைக்க போகும் நன்மை என்ன, தமிழகத்துக்கு நாங்கள் கொண்டு வர போகும் திட்டங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி அடுத்த கட்டமாக நம்ம பேச ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான் திரு அண்ணாமலை அவர்களுடைய செய்தி. இதில் என்ன தப்பு இருக்க முடியும்? திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்தோட அல்டிமேட் டார்கெட். ஸோ அதற்காக வந்து அதிமுக பிளஸ் பாஜக கூட்டணி சேர்ந்தாச்சு. ஸோ இந்த கூட்டணி அமைந்ததற்கான நோக்கமே வந்து திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிறது தான். அதை வந்து திரு amithshah வும் சொல்லிட்டாரு, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சொல்லிட்டாங்க. ஸோ இதில் வந்து எந்த குழப்பமும் இல்லை. ஆனால் இதையே வந்து எத்தனை நாளைக்கு சொல்லிட்டு இருப்பீங்க அப்படிங்கிறது தான் திரு அண்ணாமலை அவர்களுடைய கேள்வி. ஆனால் இந்த கேள்வி அதிமுக தரப்பில் இருக்கிறவங்க நிறைய பேரை வந்து கோபப்பட வச்சிருக்கு. அதில் முக்கியமாக அதிமுகவுக்காக நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து யூடியூப் சேனலில் பேசி கொண்டிருக்கக்கூடிய சவுக்கு சங்கர் அண்ட் டீம் அவங்க வந்து இந்த விஷயத்தை பிக்கப் பண்ணுறாங்க. அண்ணாமலை ஆர்ப்பாட்டம் பண்ணுறாரு, அண்ணாமலை வந்து தொடர் உண்ணாவிரதம் இருக்க போறேன்னு அறிவிக்கிறாரு, அவர் வந்து பிரஸ் மீட்ல இந்த மாதிரி பேசுறாரு, அவருக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது, அவர் என்ன மாநில தலைவரா, மாநில தலைவர்கிட்ட சொல்லிட்டு தான் இதெல்லாம் செய்யறாரா அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்விகள் வந்து கேட்க ஆரம்பிக்கிறார். சரி, இந்த கேள்வியெல்லாம் கேட்கறதுக்கு நீங்க யாருங்க? நீங்க வந்து அண்ணாமலையுடைய செயல்பாடுகளை விமர்சிக்கிறீங்களா? அதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல, இல்லை நீங்க ஒரு சார்பு நிலை எடுத்து அண்ணாமலை செய்தது தவறு, ஒரு மாநில தலைவர் இருக்கிற போது இவர் தனிப்பட்ட முறையில் வந்து இதெல்லாம் செய்யலாமா அப்படின்னு கேள்வி கேட்கறதுல நியாயம் இருக்கு, நானும் அதை ஒத்துக்கிறேன். ஆனால் அண்ணாமலை மாநில தலைவராக இருந்தபோது இங்கே என்ன நடந்தது? ஆளாளுக்கு மாற்றி மாற்றி பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருந்தாங்கல்ல. தமிழிசை ஒரு பக்கம், இந்த பக்கம் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் ஒரு பக்கம். அப்பெல்லாம் வந்து நீங்கள் ஏன் வந்து கேள்வியே கேட்கல? ஏப்பா மாநில தலைவராக அண்ணாமலை இருக்கிற போது நீங்கள் என்னப்பா தனியாக வர்த்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்களுக்கு சப்போர்ட்டாக நீங்கள் என்னைக்காவது பேசியிருக்கீங்களா? அப்போ இன்னைக்கு மட்டும் என்ன நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு சப்போர்ட்டாக எந்திரிச்சு வரீங்க? அப்போ இதற்கு என்ன அர்த்தம்? அப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு அஜெண்டா இருக்கு. அப்போ அந்த அஜெண்டா என்னங்கிறத அவர் அடுத்த இதுலேயே சொல்றாரு. அதாவது அண்ணாமலை வந்து திமுகவுக்கு ஆதரவாக களமாடுறாராமா, அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்கிறதுக்காக வந்து அவர் முயற்சி பண்றாராமா, அதுக்கு வந்து திமுக தான் அவருக்கு ஃபண்ட் பண்ணுது அப்படிங்கிற வரைக்கும் இதுல வந்து ஒரு கான்ஸ்பிரசி தியரியை பேசிக்கிட்டே இருக்காங்க. அண்ணாமலை வந்ததுனால பாஜகவுக்கு எந்த நன்மையுமே இல்லை. யார் சொல்றது இதை? சவுக்கு சங்கர். ஓட்டு வங்கி அதிகரிக்கலையாமா, கட்சி வளரலையாமா, இதை வந்து modi amithshahவுக்கே தெரியாம அவங்கள ஏமாத்திட்டாராமா, ஒரு வழியாக modi amithshah வந்து தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் இதை வந்து உண்மையை தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுட்டு தான் அண்ணாமலையை வந்து பதவியிலேருந்து நீக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அண்ணாமலை கட்சிக்குள்ளேயே இருந்துட்டு திமுகவுக்கு ஆதரவாக இந்த கூட்டணியை எப்படியாவது உடைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாரு. இதெல்லாம் வந்து சவுக்கு சங்கர் உதிர்த்த பொன்மொழிகள். இதே சவுக்கு சங்கர் அதிமுக பாஜக கூட்டணி முறிந்த போது என்னெல்லாம் பேசினாரு, எடப்பாடிக்கு ஆதரவாக எப்படியெல்லாம் வந்து பில்டப் கொடுத்தாரு, பாஜக கூட்டணியை தூக்கி எறிஞ்சிட்டாரு, டெல்லியிலேருந்து ஃபோன் வந்த போது கூட எடப்பாடி பழனிசாமி எடுக்கலை, சிறுபான்மையினர்களுடைய பாதுகாப்புக்காக பாஜக கூட்டணியவே தூக்கி எறிஞ்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு பில்டப் கொடுத்ததெல்லாம் மறந்து போச்சா? இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி உட்கார்ந்து தினமும் உட்கார்ந்து அதிமுக பதினைந்து இடங்களில் ஜெயிக்கும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு வந்து சவால்லாம் விட்டீங்களே, அதெல்லாம் மறந்து போச்சா? இந்த அதிமுக பாஜக கூட்டணி பிரிவுக்கு என்னவெல்லாம் பின்னாடி நடந்திருக்கு அப்படிங்கிறது இப்பதான் வந்து ஒவ்வொன்றா தெரிய ஆரம்பிக்குது. யாரெல்லாம் வந்து இந்த கூட்டணியை முறிக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிக்குது. சிறுபான்மையினர்கள் எந்த அளவுக்கு இறங்கி வேலை பார்த்து இந்த அதிமுக பாஜக கூட்டணியை பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறது வெளியில தெரியுது. ஆனா நீங்களாம் என்ன சொல்றீங்க, அதிமுக பாஜக கூட்டணி முறிவுக்கு அண்ணாமலை தான் காரணம், அண்ணாமலை தான் காரணம்னு அன்னைக்கே சொல்லியிருக்கலாம் இல்ல, ஏன் இப்ப இன்னைக்கு வந்து சொல்றீங்க? அந்த கூட்டணி முறியணும் தானே நீங்கள்லாம் வந்து ஆசைப்பட்டீங்க. அந்த கூட்டணி முறிந்ததுக்கு அப்புறமா தானே அதிமுகவுக்கு முழுமையாக ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சீங்க நீங்க. அப்போ ஆனால் இன்னைக்கு வந்து வேற மாத்தி பேசுறீங்க. எல்லா பழியும் தூக்கி அண்ணாமலை மேலே போட்டு எடப்பாடி பழனிசாமியை வந்து ஒரு புனிதராக காட்டுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அவர் தான் படி அளக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் உலகத்திலே பெரிய காமெடி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை வந்து திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுறாராமா. திமுக எதிர்ப்பு என்னோட ரத்தத்தில் இருக்குன்னு சொன்னவர், அவர் சொன்னதுக்கு அப்புறமா தான் நிறைய பேர் ரத்தத்தில் திமுக எதிர்ப்பு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சது. அதனால தான் கண்ணை மூடிட்டு அவர் பின்னாடி இன்னைக்கு போயிட்டு இருக்கோம். அதனால தான் அவர் என்ன சொன்னாலுமே அவருக்கு ஆதரவாக நிற்கிறோம். பாஜக இன்னைக்கு கட்சி வளர்ந்துருக்கு அப்படின்னா, இன்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணி வேணும்னு தேடி வந்திருக்கு அப்படின்னா அதற்கு வந்து அண்ணாமலையுடைய உழைப்பு தான் காரணம். மற்றவர்கள்லாம் உழைக்கலையா அப்படின்னு கேட்டால் மற்றவர்கள்லாம் வேலை செஞ்சாங்க. மற்றவர்கள் எல்லாம் இந்த திராவிட கட்சிகளுக்கு கை கடக்கமாக பாஜகவை வைத்திருந்தார்கள். ஆனால் அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறமா தான் எப்பா நீங்கள்லாம் ஒதுங்கி நில்லுங்க, எங்களுக்கு கட்சியை வளர்க்க தெரியும்னு அவர் கட்சியை வளர்த்துருக்காரு. அதனால தான் நிறைய பேர் இன்னைக்கு வந்து பாஜக கட்சியில் வந்து சேர்றாங்க. அதை வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுறது யாரு? இதே சவுக்கு சங்கர் தான். அதுதான் வந்து இன்னைக்கு பாஜக ஆதரவாளர்களுக்கும் அண்ணாமலை ஆதரவாளர்களுக்கும் மிகப்பெரிய கோபமே அதுதான். இதே சவுக்கு சங்கர் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததுக்கு என்னவெல்லாம் பேசிட்டு இருக்காரு. என்ன அவங்களுக்கெல்லாம் மொத்தமாக இருபத்தஞ்சு சீட்டு தாங்க, அதுக்கு மேலையெல்லாம் கிடையாது, அதுக்கு மேலே நிற்கிறதுக்கே ஆள் இல்லை. இப்படியெல்லாம் பேசி பாஜகவை அவமானப்படுத்தி கொண்டிருக்கிற சவுக்கு சங்கர் அதிமுக பாஜக கூட்டணி ஒன்னா இருக்கணும்னு விரும்புறாராமா. இது என்ன நியாயம்?
நீங்கள் வந்து அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அதிமுகவோட பாஜக கூட்டணியில் இருக்கு. அப்படி இருக்கிற போது நீங்கள் பாஜகவையும் தூக்கி பிடிக்க வேண்டியதுதான் உங்களுடைய வேலை. இன்னைக்கு திமுக தரப்புல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை எல்லாத்தையும் அவங்க தூக்கி பிடிக்கிறாங்கல்ல. இந்திரா காந்தியிலேருந்து ஜவஹர்லால் நேருலேருந்து ராகுல் காந்தி வரைக்கும் அத்தனை பேரையும் தூக்கி பிடிச்சு அவங்க பேசிட்டு இருக்காங்கல்ல. திமுகவை சேர்ந்த யூடியூபர்களோ திமுகவுக்கு ஆதரவானவர்களோ அத்தனை பேர் அத்தனை பண்றாங்க. இருபது வருஷமாச்சு ராகுல் காந்தி அரசியலுக்கு வந்து, இது வரைக்கும் வந்து ஒரு அமைச்சர் பதவியில கூட இருந்தது கிடையாது. இது வரைக்கும் வந்து எந்த விதமான அச்சீவ்மெண்ட்டும் அவருக்கு கிடையாது, எந்த விதத்திலையும் சாதனை பண்ணது கிடையாது. அப்படிப்பட்ட ஒருத்தரை வந்து தூக்கி பிடிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து modi யை எதிர்த்து பேசுவீங்க, amithshah வை எதிர்த்து பேசுவீங்க, தமிழக பாஜக தலைவராக இருந்த annamalai அவர்களை எதிர்த்து பேசுவீங்க. ஆனால் கேட்டால் வந்து அதிமுக பாஜக கூட்டணி வேணும்னு நினைக்கிறவராமா. ஆனால் தமிழக பாஜக கட்சி வளரணும், நம்ம வந்து ஆட்சிக்கு கொண்டு வரணும், நம்மளுக்கு உரிய பங்கு நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிற annamalai அவர்கள் வந்து திமுகவுக்கு ஆதரவாக வேலை பார்க்கிறாராமா. இதை விட கேவலமான விஷயம் ஏதாவது இருக்க முடியுமா? சவுக்கு சங்கர் வந்து சிறைக்கு போன போது அவர் கூட நின்று அவருக்கு ஆதரவு கொடுத்தது திரு annamalai. அவர் வெளியில் வந்ததுக்கு அப்புறமும் அவர் திரும்பவும் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சும் போது அவருக்கு ஆதரவாக நின்றவர்களில் பெரும்பாலானோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஜக ஆதரவாளர்கள், அதிமுக ஆதரவாளர்கள் இல்லை, பாஜக ஆதரவாளர்கள் தான் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக. ஏன்னா எங்களுடைய அல்டிமேட் எய்ம் வந்து திமுக எதிர்ப்பு. திமுக எதிர்ப்பை வந்து சவுக்கு சங்கர் முன்னெடுக்கிற போது அதற்கு வந்து நாங்கள் நேரடியாகவே ஒரு தார்மீக ரீதியாக ஆதரவு கொடுக்குறோம். ஓகே, நீங்கள் வந்து பாஜகவை பற்றி நீங்கள் தவறாக பேசுகிறீங்க, சரி அப்படி பேசினாலும் பரவாயில்ல, பட் நம்மளுக்கு வந்து திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதற்காக வந்து நிற்கக்கூடிய, அதற்காக போராடக்கூடிய ஒரு நபருக்கு வந்து நம்ம ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு ஆதரவு கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு என்ன பண்ணுறீங்க? கடைசியில் வந்து திமுகவுக்கு ஆதரவாகத்தான் நீங்கள் செயல்படுறீங்களோ அப்படிங்கிற சந்தேகப்படுற அளவுக்கு பேசிகிட்டு இருக்கீங்க. பாஜக கட்சி வளர்ந்திருக்கிறது, பாஜக கட்சிக்கு இத்தனை ஓட்டு பர்சன்டேஜ் இருக்கு, அதற்குரிய பங்கை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்றதுல உங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை? ஏப்ப பதினோரு சதவீதம் வாக்கு வங்கி இருக்கக்கூடிய கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பதினெட்டு சதவீத வாக்கு வங்கி இருக்கக்கூடிய ஒரு க கூட்டணி, அந்த கூட்டணியோட அதிமுக சேர்ற போது தான் ஒட்டுமொத்த வாக்கு வங்கியும் அதிகமாக இருக்குன்னு நம்ம பேச முடியும். நீங்க வந்து அதிமுக கூட்டணியோடைய வாக்கு வங்கியை உயர்த்தி காட்டுவீங்க, பாஜக கூட்டணி வாக்கு வங்கியை குறைச்சி காட்டுவீங்க. இப்படி இருந்தா எப்படி வந்து அந்த கூட்டணி வெற்றி பெறும்? எதிர்கட்சி கூட்டணி வந்து இல்லாத ஒன்றை இருக்கு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. திமுகவுடைய வாக்கு வங்கி கிட்டத்தட்ட ஆறு சதவீதம் குறைஞ்சிருக்கு. ஆனா அதையே வந்து மறைச்சு அவங்க வேற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க வந்து பாஜகவுடைய வாக்கு வங்கி, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வாக்கு வங்கியை பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் இருக்கக்கூடிய அந்த வாக்கு வங்கியை நான் வந்து கன்சிடர் பண்ணவே மாட்டேன், நான் வந்து அதை கண்டுக்கவே மாட்டேன், அப்படி ஒன்று இல்லவே இல்லை, மிஞ்சி மிஞ்சி போனால் அவங்களுக்கு வந்து அஞ்சு பர்சன்டேஜ் இருக்குங்க அப்படின்னு பொய் பேசுவேன் அப்படின்னா எப்படி வந்து அதிமுக கூட்டணி ஜெயிக்கும்? எப்படி நீங்க வந்து திமுகவை வீழ்த்துவீங்க? அப்போ உங்களுடைய நோக்கத்திலேயே வந்து தப்பு இருக்கு. அப்போ உங்களுடைய நோக்கம் வந்து திமுகவை வீழ்த்துவது கிடையாது, அதிமுகவை எப்படியாவது இன்னும் புதகுழியில தள்ளணும் அப்படிங்கிறது தான் சவுக்கு சங்கருடைய நோக்கமா இருக்கு. அதைத்தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களோன்னு நான் இப்ப சந்தேகப்படுறேன். அதிமுக மட்டும் தனியா ஜெயிக்க முடியாது. ஏன்னா திமுக வந்து இவ்வளவு பெரிய கட்சி, இன்னைக்கு ஆட்சி அதிகாரம் எல்லாமே அவங்க பக்கத்துல இருக்கு. ஆனாலும் வந்து இத்தனை பெரிய கூட்டணியை கையில வச்சிட்டு இருக்காரு. அதுவும் போதாது அப்படின்னு மக்கள் நீதி மய்யத்தை தூக்கி உள்ள போடுறாங்க. இப்ப தேமுதிகவை எப்படியாவது உள்ள சேர்க்க முடியுமான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற போது எதிரில் வந்து அதிமுக தனியா நின்னாலே ஜெயிச்சிரும், பாஜக கூட்டணியெல்லாம் தேவையே இல்லை, பாஜக எல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதை விட முட்டாள்தனம் வேற ஏதாவது இருக்குமா? பாஜகவுக்கு உரிய மரியாதையை கொடுங்க. அந்த மரியாதை வேணுங்கிறது தான் திரு அண்ணாமலை அவர்களுடைய எண்ணம். நீங்க வந்து ஏற்கனவே கூட்டணியில இருந்த போதும் அந்த மரியாதையை நீங்க கொடுக்க தவறிட்டீங்க. இப்பவும் அந்த மரியாதையை கொடுக்க மாட்டீங்க அப்படின்னா அப்புறம் எதுக்கு வந்து பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில இருக்கணும்? நீங்க எதுக்காக வந்து அதிமுக கூட்டணிக்காக பேசணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் படி அதிமுகவோட வாக்கு சதவீதம் இருபத்தி மூணு, தேசிய ஜனநாயக கூட்டணியோடைய வாக்கு சதவீதம் பதினெட்டு புள்ளி அஞ்சு. இது ரெண்டையும் சேர்த்தாலே நாற்பத்தி ஒரு பர்சன்டேஜ் தான். திமுக ஒட்டுமொத்த கூட்டணியுடைய வாக்கு சதவீதம் நாற்பத்தாறு சதவீதம். இப்போ நம்ம வந்து அதை எப்படி வந்து தாண்டணும் அப்படிங்கிறத பற்றி தான் பேசணும். அதற்காகத்தான் வந்து நம்ம களத்தை வந்து செட் பண்ணணும். அதைத்தான் வந்து மக்கள் முன்னாடி வைக்கணும். ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, அதிமுகவுடைய இருபத்தி மூணு சதவீதத்தை வச்சுக்கிட்டு பாஜகவுக்கு வெறும் அஞ்சு சதவீதம் தாங்க அப்படின்னு நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அப்போ இருபத்தி மூணு அஞ்சு இருபத்தெட்டு தான் ஆச்சு. அதிமுக பாஜக கூட்டணி இணைந்து திமுகவை வீழ்த்தும் அப்படிங்கிற நம்பிக்கையை மக்கள் மனசுல கொண்டு போறது தான் உங்களை மாதிரியான ஆட்களுடைய வேலையாக இருக்கணும். ஆனால் நீங்கள் அதை செய்யறீங்களா அப்படிங்கிறது உங்களையே கேட்டுக்கோங்க. அண்ணாமலையை வந்து எதிர்த்து பேசுறது, அண்ணாமலையை வந்து விமர்சனம் செய்யறதுனால உங்களுக்கு எடப்பாடி பழனிசாமியோடைய மனசு குளிரும், அங்கிருந்து வந்து உங்களுக்கு வரும்படி வரும் அப்படிங்கிறது வேணா இருக்கலாம். ஆனால் அண்ணாமலை அவர்களை இல்லாமல் இன்னைக்கு தமிழக பாஜக இல்லை. இப்பவும் வந்து தமிழக பாஜகவுடைய முகம் அண்ணாமலை மட்டும்தான். அவர் இறங்கி வேலை செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் வாக்கு வங்கியை தக்க வைக்க முடியும். அப்படி அதை தக்க வச்சாதான் தி அதிமுகவுடைய வாக்கு வங்கியும் பாஜகவுடைய வாக்கு வங்கியும் இணைந்து திமுகவை வீழ்த்த முடியும். அதனால அரசியல் விமர்சகர், வியூக வகுப்பாளர் அப்படின்லாம் அவதாரம் எடுத்திருக்கக்கூடிய சவுக்கு சங்கருக்கு நம்மளுடைய அட்வைஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு பாஜக பிடிக்கலையா, அண்ணாமலை பிடிக்கலையா, நீங்கள் அதை பற்றி பேசாதீங்க, விட்டுருங்க. நீங்கள் அதிமுகவை பில்டப் பண்ணுங்க, எடப்பாடி பழனிசாமியை பில்டப் பண்ணுங்க, அவர் வந்து அப்படியே சுண்டு விரல்ல மொத்தமாக வந்து தூக்கிட்டு போயிடுவாருன்னு சொல்லுங்கள், எங்களுக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. ஆனால் நீங்கள் வந்து பாஜகவை விமர்சனம் செய்வீங்க, மோடியை விமர்சனம் செய்வீங்க, அண்ணாமலையை விமர்சனம் செய்வீங்க, ஆனால் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இருக்கணும்னு பேசுவீங்க அப்படின்னா இது வந்து முட்டாள்தனம். அரசியலே புரியாதவன் தான் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பான். இதை வந்து நீங்கள் உங்களையே ஏமாற்றிட்டு உங்களை பார்க்குற மக்களையும் ஏமாத்துறீங்கன்னு தான் அர்த்தம். அதனால் ரொம்ப சிம்பிளான விஷயம், அண்ணாமலையை பற்றி பேசாதீங்க, அண்ணாமலை மேலையெல்லாம் கை வைக்காதீங்க. நன்றி.